இந்த பாஜக ஜிஎஸ்டியை வச்சு நாடையே குட்டிச்சோறாக்கிட்டு இருக்காங்கன்னு பல தடவை சொன்னோம். பணக்காரனுக்கு போடுங்க ஐயா, பாவம் நடுத்தர மக்கள் ஏழை மக்களுக்கு ஜிஎஸ்டி அதிகம் போடாதீங்க. நீங்கள் போட்ட ஜிஎஸ்டியால் நாடே குட்டிச்சோறாக போச்சு, பல தொழிலெல்லாம் நலிஞ்சு போச்சு அப்படின்னு பல தடவை சொன்னோம். இப்போ இந்த ஜிபே வந்துக்கிட்டு இருக்கிறத ஒழிக்கணும் அப்படின்னு பாஜக ரொம்ப நாளாக முயற்சி செய்கிறாங்க. அதுக்கு தான் அவங்க பண்ண ஐடியா என்னென்னா, பெங்களூரில் காய்கறி விற்றுக்கிட்டு இருந்தார் ஒருத்தர், காய்கறி கடை வச்சு. அவருக்கு லட்சக்கணக்கான பணம் ஜிஎஸ்டி கட்டுங்கன்னு நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. அதில் வேடிக்கை என்ன தெரியுமா, ஜிஎஸ்டி ரூல் படி காய்கறிக்கெல்லாம் ஜிஎஸ்டி விதிவிலக்கு அப்படின்னு கொடுத்துருக்கு சட்டத்தில். ஜிஎஸ்டி சட்டம் காய்கறிகளுக்கு விதிவிலக்கு இல்லை, ஏதாச்சும் பேக்கிங் மாதிரி அப்படி டப்பா பால் அடைச்சி வச்சா அதுக்கு மட்டும் 5% அப்படின்னு இருக்குது. அவருக்கு 37 லட்சமோ என்னமோ நோட்டீஸ் போட்டு அவர் கடையில் வச்சு விற்கிறார். போட்டதில் என்ன சொல்கிறாங்க, உங்கள் ஜிபே மூலம் நீங்கள் வங்கியில் இவ்வளவு வர்த்தகம் செய்திருக்கிறீர்கள் கடந்த 3-4 வருடங்களாக, அதனால் உங்களுக்கு 37 லட்சத்துக்கு மேலே ஜிஎஸ்டி கட்டணும். இப்போ என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, இது பெங்களூரில் இந்த காய்கறி வியாபாரிக்கு போட்ட உடனே நிறைய பேர் போர்டு வச்சுட்டாங்க, இனிமேல் ஜிபே கிடையாது. ஏன்னா ஜிபேயில் போட்டால் தான் டேக்ஸ்ன்னு பிடிக்கிறீங்களே. அவன் காய்கறி வச்சு விற்கிறான், காய்கறி உணவுப் பொருள், அதுக்கு டேக்ஸ் இல்லைன்னு தானே உங்கள் சட்டம் சொல்லுது. போய் மல்லையாவை போய் பிடிங்கய்யா, மல்லையாட்ட போய் ஆயிரக்கணக்கான கோடி வச்சிருக்கிறோன்னு பிடி, அம்பானியை போய் பிடி, அதானியை போய் பிடி. அம்பானிக்கு அதானிக்கு வரி விலக்கு, பேங்க்கில் போட்டதெல்லாம் தள்ளுபடி. பாவம் காய்கறி விற்கிறான்னா 37 லட்சம்னு நான் ஓடிட்டான். முன்னாடி பான் பீடா பீடா விற்றுக்கிட்டு இருக்கிறவனுக்கு அனுப்புனாங்க ஜிஎஸ்டி லட்சக்கணக்கானது. ஆக எதுக்கு விதி விலக்கு இருக்கோ ஜிஎஸ்டி வந்து அதையும் அனுப்பி குட்டிச்சவராகி சில பேர் கடையை மூடிட்டு போயிடுவான். இப்போ எல்லாம் பெங்களூரில் இனிமேல் ஜிபே ஒன்லி கேஷ்னு போட்டான். இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் பாஜக இந்த ஜிபேயும் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஜிஎஸ்டியால் மூணுனது பல இது இருக்குது, அதில் இது ஜிபேயும் க்ளோஸ் பண்ணிடலான்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்படிங்கிறதான் நிர்மலா சீதாராமனுக்கு சொல்கிறேன், ஏழைகிட்ட போகாதீங்க, ஏழைகள்கிட்ட போகாதீங்க. அவன் காய்கறி விற்றே ஒரு லட்சத்தை கணக்கில் சம்பாரிச்சுட்டு போகிறான். பெரிய பணக்காரன் வந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். பணக்காரனை போய் பிடிங்கய்யா. மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு 2000 ரூபா 1000 ரூபா வச்சுருக்கிறவனுக்கெல்லாம் 500 கழித்து நாட்டை குட்டச்சு ஏழை மக்களின் வயிற்றில் அடிக்காதீர்கள். அந்த சாபமே உங்களுக்கு இது பண்ணிடும். இதனால தான் உங்கள் bjp யோட சேரவே பயப்படுறாங்க.
அப்படி இருந்தும் நம்ம எதுக்கு சொல்கிறோம் bjp அதிமுக சேருங்கன்னு நம்ம எதுக்கு சொல்கிறோம்னா, stalin ங்கிற தீய சக்தியவும் திமுகங்கிற தீய சக்தியை நாட்டை விட்டு விரட்டணும், அதனால் இப்போதைக்கு நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான். இதுக்கிடையில் bjpயில் இருந்து சதித்திட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தார் ஒருத்தர், தெரியும்ல, எப்படியாச்சும் அதிமுக bjp சதியை உடைக்கணும்னு சொல்லி கூட்டணியை உடைக்கணும்னு சொல்லி நான் ஆதாரத்தோடு கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் மேலிடத்தெல்லாம் தூக்கி அடித்தது. இப்போ அதிலே பாருங்கள், அப்படியே மறைமுக ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு மக்கள் மத்தியில் bjp அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு ஒரு குரூப் கிளம்புறான். நல்லா புரிஞ்சுக்கங்க, எவன் bjp அதிமுக கூட்டணி வேணாங்கிறானா அவன்லாம் கிரிமினல், அவன்லாம் அக்யூஸ்டு, அவன் bjpட்ட அந்த dmkல பணம் வாங்கியிருக்கான்னு அர்த்தம். இதை வந்து மறைமுக ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு இது பெரிய லெவலில் போயிட்டு இருக்குது. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லவன் யார் துரோகி யாருங்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை நான் இதை உண்மையை பேசுகிறதுனால துரோகிகள் சேர்ந்து ஏதாச்சும் சீண்டுனாங்கன்னா வாழ்நாள் முழுவதும் உங்களை கோர்ட்டில் அலைய வச்சிருவோம். நாங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறோம். திமுக என்ற தீய சக்தியை அழிக்கணும், அதற்கு அதிமுக bjp எல்லாரும் சேரணும், இது காலத்தின் கட்டாயம். ஆனால் admk bjp கிட்ட சேரக்கூடாதுன்னு எவன் கிளப்பி விடுறானோ அவன் தான் கிரிமினல், அவன் தான் அக்யூஸ்டு. எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கோம். இந்த கேவலமான வேலையை பார்க்காதீங்க, திமுகட்ட பணத்தை வாங்கிட்டு கேவலமான வேலையை பார்க்காதீர்கள் அப்படிங்கிறத அந்த உண்மையை சொல்வதனால் உங்களுக்கு கோபம் வந்ததுன்னா உங்களை சட்டப்பூர்வமாக உங்களை என்ன பண்ணணுமோ எங்களுக்கு தெரியும். சம்மந்தப்பட்டவர்களுக்கு நான் எச்சரிக்கையாக விடுகிறேன். அதனால தான் நான் தைரியமாக பேசுகிறேன். ஏன்னா அந்த குரூப்பு இதை வெளியில் கொண்டு வந்தோம்னா அது நமக்கு எதிராக போகிறவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, போகணும்னு விரும்புகிறேன். அப்போ தான் உங்களை எப்படி ஜெயிலில் தள்ளணும்னு எனக்கு தெரியும். நன்மைக்காக நாங்கள் பேசுகிறோம், நாட்டு நன்மைக்காக பேசுகிறோம், யார்கிட்டையும் பணம் வாங்கிட்டு பேசலை. காலத்தின் கட்டாயம். எல்லா கட்சியும் ஒன்றா சேருங்கயான்னு தான் நான் சொல்கிறேன். விஜய் சேர மாட்டார், ஏன்னா அவர் மைனாரிட்டி ஓட்டை வாங்குறாரு. சேரவனையும் கெடுக்காத, கெடுத்தீங்கன்னா மக்களுக்கு சொல்கிறேன், அவங்கள ஐடென்டிஃபை பண்ணிடுங்க, இவன் அயோக்கியன் அப்படின்னு. அதனால் காலத்தில் எல்லாருக்கும் அறிவுரையாக சொல்ல விரும்புகிறேன், தயவு செய்து திமுகவுக்கு எதிராக உருவாகும் பலமான கூட்டணியை ஒரு சிலர் கெடுப்பதற்கு இன்னும் வீடியோங்களை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நிறுத்துங்கள் அதை. மனசாட்சியோடு நடங்க. தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுற பணியில் உங்களுக்கும் கடமை இருக்கிறது அப்படிங்கிற கருத்தை இறுதி கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.